அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த முறை தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சீமானுடைய சின்னத்தை மக்கள் தேட ஆரம்பிப்பாங்க அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. இதற்கு பின்னணியில் என்ன காரணங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சீமானுக்கு அந்த சின்னத்தை அப்படியே கொடுத்திருந்தாலே இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னும், தற்போது சீமானுக்கு அந்த சின்னத்தை தராம இதையே ஒரு பெரிய பிரச்சனையாக மாத்தினது தான் சீமானுக்கு இலவச விளம்பரம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சீமான் இந்த மாதிரி எல்லாரோட கவனமும் நம்ம பக்கம் வரணும் அப்படின்னு ஒரு அரசியல் மேதையாக இதை சிந்திச்சு பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா தேர்தல் ஆணையமும் திமுக, அதிமுக, பாஜக இவங்க எல்லோருமே இணைந்து சீமானை டார்கெட் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் பண்ண ஒரு விஷயம் சீமானுக்கே தற்போது சாதகமாக முடிந்திருக்கணும். இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா அடிச்சு சொல்லியிருக்காரு. இந்த நேர்காணலில் மேலும் ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த முறை தேர்தல் களம் அப்படின்றது மக்கள் அனைவருமே சீமானுடைய சின்னம் என்னப்பா அப்படின்னு கேட்டு வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு களமாக மாறும் அப்படின்றதுல நான் உறுதியாக இருக்கேன் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒழுங்கா கரும்பு விவசாய சின்னம் கொடுத்திருந்தாலே இந்த அளவுக்கு சீமான் பிரபலமாகி இருக்க மாட்டாரு அப்படின்னும், இவங்களாகவே ஒரு இலவச விளம்பரம் பண்ணி தற்போது சீமானை மக்கள் தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது தான் கள நிலவரமாக இருக்கு அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. காலங்காலமாக ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா சீமானுடைய அரசியல் நகர்வுகள் குறித்து அனைத்து விஷயங்களையுமே துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு நபராகவே இருந்துட்டு இருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு அரசியல் விமர்சகர்கள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நடுநிலையாக விமர்சனம் சொல்லக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருக்காங்க. இதுல ஒருவர் தான் ரவீந்திரன் துரைசாமி. தன்னை பற்றி என்ன விமர்சனங்கள் வந்தாலும் சீமானுக்கு கைகூலி அப்படின்னு முத்திரையே குத்துனாலும் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத அவங்களிடம் கள நிலவரமாக ஆராய்ஞ்சி அந்த கருத்து கணிப்புகளை வெளியிடுறதா என்னுடைய வேலை. அந்த வேலையை நான் ரொம்பவே சரியாக தான் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பேன். இந்த மாதிரி மிரட்டல்களுக்கோ இல்லை விமர்சனங்களுக்கோ பயந்து இவங்க நினைக்கக்கூடிய விமர்சனங்களை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றதுல நான் உறுதியாக இருக்கேன் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி இந்த பேட்டியில உறுதி செஞ்சிருக்காரு. இறுதியாக பேசிய ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த முறை தேர்தல் களம் சீமானுக்கான களமாக மாறுறதை நம்ம யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னும், திமுக, அதிமுக, பாஜக ஒரு பெரிய தவறே பண்ணிட்டாங்க அப்படின்றது அவங்களுக்கே இந்த தேர்தல் முடிவுல வெளியே வரும் அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.